குழந்தைகளை மாலுக்கு கூட்டிட்டு போறோம், புக் ஷாப்புக்கு கூட்டிட்டு போறோமா? இப்ப எங்க தப்பு இருக்கு? எந்த இடத்துல போய் அவங்கள பிராக்டிஸ் பண்ணணுங்கிற இடமே நம்ம கிட்ட என்னவா இருக்கு? தப்பா இருக்கு. நம்ம மொபைல் பாக்குறோம், நம்ம வீட்டுல உட்காந்து படிக்கிறோமா? என் பையன் நிறைய படிப்பான், பெரிய பெரிய புத்தகங்கள் எடுத்து படிப்பான். என் பொண்ணு அப்படி படிக்கல. அப்ப அவங்களை எப்படி படிக்க வைக்கலாம்னு நான் பார்த்தேன். அவங்களுக்காக நான் படிச்சேன். நான் என்ன பண்ணுவேன், புக் எடுத்து வச்சுட்டு அதுல சுவாரஸ்யமான போர்ஷன்ஸ் எல்லாம் கதையா சொல்லிட்டே வருவேன். அதை படிப்பேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், படிப்பேன், எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஒரு கட்டத்துல என்ன பண்ணிடுவேன், வச்சுட்டு எனக்கு டயர்டா இருக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவேன். என் பொண்ணு எந்த எடுத்து வச்சு என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, படிக்க ஆரம்பிச்சு. இப்ப உங்க குழந்தைகளுக்கு நீங்க ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்தணும்னு உறுதியா இருந்தா தயவுசெய்து ரீடிங் ஹேபிட்டே ஏற்படுத்துங்க. மற்ற எல்லா விலங்குகளுக்கும் ஜெனட்டிக்கலாவே நாலேஜ் டிரான்ஸ்பர் ஆகுது. எந்த மாட்டுக்காவது கண்ணு குட்டிட்ட எங்க போய் பால் குடிக்கணும்னு யாராவது ட்ரைனிங் நடத்த வேண்டியிருக்கா? அவசியமே கிடையாது. ஆனா மனித குழந்தைய ஒரு தாய் கூப்பிட்டு அரவணைச்சுக்காம அந்த குழந்தைக்கு எங்க பால் குடிக்கணும்னு தெரியாது. ஏன்னா நாலேஜ் ஜெனட்டிக்கலா என்ன ஆகல, டிரான்ஸ்பர் ஆகல. அந்த நாலேஜ் நம்ம சமூகத்துல இத்தனை வருடமா இருக்கிற அறிவு நம்ம குழந்தைகளுக்கு போகணும்னா புத்தகங்களை விட மிகச்சிறந்த வழி வேற எதுவுமே இருக்க முடியாது.